ஆணும் பெண்ணும்
ஆணுக்கு பெண் சரிநிகர் சமானம் என்றான் பாரதி. அந்த சரிநிகர் சமானம் காண்பதற்காக பெண்கள் பலகாலமாக போராடி வருகின்றார்கள். 19ஆம் நூற்றாண்டில் வேலைக்கேற்ற ஊதியம், 8 மணி நேர வேலை, பெண்களுக்கு வாக்குரிமை, அடிமை தலைகளிலிருந்து விடுதலை எனும் கோரிக்கைகளோடு ஆட்சி அதிகாரத்துக்கு எதிராக பாரிஸ் நகரத்தில் பெண்கள் தொடங்கிய கிளர்ச்சி Greece, Germany, Austria, Denmark, Italy என ஐரோப்பிய நாடுகளில் பரவிய போது பெண்களுக்கு வாக்குரிமை சுதந்திரம் கிடைத்தது. இந்த வெற்றியின் தொடராக 1911ஆம் ஆண்டு மார்ச் மாதம் டென்மார்க்கில் சர்வதேச மகளிர் அமைப்பு தோன்றியது. பெண்களுக்கு வாக்குரிமை கிடைத்த நாளை வருடந்தோறும் சர்வதேச மகளிர் தினமாக கொண்டாட முடிவு செய்தது அந்த அமைப்பு. பின்னர் ஐநா பெண்கள் அமைப்பும் அந்த நாளையே அனைத்துலக பெண்கள் தினமாக அறிவித்தது. அது மார்ச் 8ஆம் தேதி. இன்று சர்வதேச மகளிர் தினம்.
4tamilmedia.com. தினமும் உலகை புதிதாய் காணலாம்.